வாழ்கவே. வாரியமே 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 வாரியமே. பள்ளம் எடுப்பது நாங்கள் தான், கம்பம் நடுவது நாங்கள் தான், கம்பம் நடுவது நாங்கள் தான். வாரியமே வாரியமே. நிரந்தரப்படுத்தி நிரந்தரப்படுத்து. ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்து பணி நிரந்தரப்படுத்து. கேட்கலையா கேட்கலையா? எங்கள் முதல்வரை கேட்கலையா? வீதியில் இறங்கி போராடுவோம், எங்களை பார்க்க மனமில்லையா? வாரியமே வாரியமே. ஓட மாட்டோம் ஓய மாட்டோம், அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து. வருஷ எண் நூத்தி ஐம்பத்தி மூணு அமுல்படுத்து அமுல்படுத்து. ஓய மாட்டோம் ஓய மாட்டோம், ஓட மாட்டோம் ஓட மாட்டோம். பணி நிரந்தரத்தை கொடுக்கும் வரையில் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.